என்னோட பேர் வந்து ஆலின் ராஜா. நான் எம்காம் முடிச்சிருக்கேன். நான் படிக்கும் இருந்தே பனை தான் ஏறிக்கிட்டு இருக்கேன். எங்க ஊர்ல ஒரு 50 வயசுக்கு உள்ள ஆள் தான் பனை ஏறிட்டு இருந்தாரு. நான் தான் முதல்ல இளம் வயசுல ஒரு 18 வயசுல பனை ஏற ஆரம்பிச்சேன். அதுக்கு பிறகு தான் என்ன தொடர்ந்து ஒரு 2-3 பேர் பனை ஏற வந்தாங்க. எங்க வீட்டுல அப்போ உள்ள ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு வேலை பார்த்துட்டே படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்படிங்கிற நான் என்ன வேலைக்கு போவேன், இது காலையிலே வேலைக்கு போனா போதும். காலையில ஒரு 6 மணிக்கு போனாலும் ஒரு 8 மணிக்கு வீட்டுக்கு வந்துடலாம். ஒரு 200 300 சம்பளம் அப்பம் கிடைக்கும் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி. அதனால அதுவே காலேஜ் லைஃபுக்கு ஃபீஸ் கட்ட, ட்ரெஸ் எடுக்க, பஸ் கீஸ் எல்லாத்துக்குமே நானே பார்த்துருவேன். வீட்டுல காசே கேட்க மாட்டேன். அதுக்கடுத்து போக போக இந்த தொழில் நமக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால அப்படியே ஃபுல் டைம் தொழில இறங்கின்னு சொல்லிட்டு காலேஜ் முடிச்சதோட சரி ஃபுல் டைம் பனையறதுல இறங்கிட்டேன். நான் இதோட 10வது வருஷம் பனையறேன். 10 வருஷமும் சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. ஆனா இருந்தாலும் ஒரு சில டைம் இந்த மழை வெயில் இந்த மாதிரி டைம்ல ரொம்ப கொஞ்சம் கஷ்டமா தெரியும். இருந்தாலும் நம்ம பிடிச்சி வந்து எந்த ஒரு வேலைனாலும் பிடிச்சி பண்ணோம்னாக்கி எப்பவுமே நல்லதாவே கிடைக்கும். பயணி போடல அப்படின்னு சொல்லிட்டு மன வருத்தமும் படக்கூடாது. புதுசு புதுசா ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி இப்போ ஒரு பணம் போடலையே அடுத்த பணையை ட்ரை பண்ணி பார்க்கணும். அப்படின்னா ஒண்ணு போடலாம் அடுத்தது போட்டுரும். அது நிறையவே போடும், இதோட சேர்த்து அதுக்கு போட்டுரும். அதனால நம்ம இது போடல அப்புறம் அதுவும் போடாத அப்படின்னு சொல்லிட்டு விடவே கூடாது. எந்த பனைனாலும் முதல்ல ஏறி பார்க்கணும். அப்படின்னா தான் பயணி போடும். காலையில 4 மணிக்கு முடிச்சேன். நான் நைட்டு வீட்லயே படுக்க 10 மணி ஆகும். ஒரு நேரம் உட்கார கூட முடியாது. அவ்வளவு நேரம் கடந்து பணம் ஏறி ஆகணும். அப்படின்னா தான் கேட்டாலும் சம்பாத்தியம் கிடைக்கும். அதுவும் ஒரு 6 மாசம் தான் இருக்கும் அந்த வேலை. மற்ற 6 மாசம் அப்பவுமே ஏதாட்டு தென்னை மரம் ஏறது இந்த மாதிரி வேலை இருந்தா தான் உண்டு. இல்லைன்னா மற்ற நேரம் வீட்டில் தான் இருக்கும். நம்ம இந்த டைம்ல கொஞ்சம் வேலை பார்த்து சம்பாதிச்சா தான் உண்டு.